KS cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/2/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் எல்லாமே ஃபுல் பிளாக்குங்க. ஆல் பிளாக்கு காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் எல்லாமே வந்திருக்குதுங்க. 18/2/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நம்ம முதலாவதாக பார்க்குறது ஒரு 7 to 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான நட்டத்தமிழ் அமைப்புங்க. நல்லா நைஸான உடம்பு, தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் அருந்தாடையில் வரக்கூடிய நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி காளை கன்றுங்க. கண்ணுக்கு மறையோ வெள்ளை புள்ளிகள் எங்கேயும் இல்லைங்க. சுத்தமான ஜெட் பிளாக்கு, நல்லா உடம்பு வச்சு வரையில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடலாமுங்க. தற்போத சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பால் பற்றி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகுதுங்க. மாட்டிலேருந்து பிரித்து கொண்டு வந்தாச்சுங்க. வால் இறக்கம், வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்குது. கண்ணு சுறுசுறுப்பு, அந்த படபடப்பு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தாடை ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் இருக்குங்க. பின்மாட்டில் நல்லா வால் சன்னம் சாட்டை வாராட்டு இருக்கும். வால் அடக்கம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. திமிழ் நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்கும். முகத்துலேயும் நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு சுழி சுத்தமான காரி காளை கண்ணுங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு 7 மாதம் to 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான காரி காளை கண்ணுங்க. எந்த விதமான கழிப்புகள் இல்லாமல் நல்லா ஜெட் பிளாக்கில் நைஸ் குவாலிட்டியில் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெளிவாக பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 19,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வீடியோக்கள் மற்ற விவரங்கள் எது வேணாலும் தெளிவாக கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் பார்க்க வரவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு தரமான கைகள் ஊக்கத்தோட குழம்புகள் சுத்தத்தோட நல்லா நைஸ் குவாலிட்டியில் ரெட்டநாடி உடம்புல வரக்கூடிய நல்ல வால் அடக்கத்தில் நல்ல வால் சாட்டை வாராட்டிருக்கக்கூடிய தெளிவான கண்ணுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு திரைப்படுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 19,000 ரூபாய். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. அதாவது ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து எங்கள் ஊருக்கு என்ன இடத்து வாடகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை தொகையை கட்டினால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஜெட் பிளாக்கில் காராங்காலை கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா ரெட்டத்தை அமைப்பில் வரக்கூடிய நல்லா ஃபோர்ஸாக வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு படபடப்பாக சுறுசுறுப்பாக நல்லா தேடக்கூடிய இல்லாமல் நல்லா சன்ன வாரில் கையால் ஏற்றத்தோட நல்லா சுழி சுத்தமான ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான காராங்காலை கண்ணுங்க. நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று. கண்ணு படபடப்பில் நல்லா தரமாக இருக்குங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் சுழி சுத்தத்தோடைங்க நல்லா ரெட்டத்தை அமைப்பில் நல்லா சாட்டை வார்ப்போல் இருக்கக்கூடிய சன்ன வார்லிங்க. கையால் ஊக்கம் சிறுங்கடவுல எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக பற்கள் 8 பற்களோட குறைப்படுதல் கிளப்பி சுழிகள் இல்லாமல் தெளிவான ஒரு 10 to 11 மாதமான சுத்தமான ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்காளை கன்றுங்க. வயது 10 to 11 மாதம் இருக்குங்க. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. ரொம்ப நாளாக ஜெட் பிளாக் கன்றுகள் அதிக அளவில் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று மட்டும் வந்திருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. 10 to 11 மாதமான காராங்காலை கன்றுங்க. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று. மறையோ வெள்ளை புள்ளியோ எங்கேயும் இல்லாத சுழி சுத்தமான காளை கன்றுங்க. படபடப்பெல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். படபடப்பில் நல்ல படபடப்பாக இருக்குங்க. இன்னும் மூக்குடம் குத்தப்படாமல் இருக்குது. வேணுனாலும் நம்ம குத்தி அனுப்பிச்சிடலாமுங்க. இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய். அவுத்து பிடிச்சோம் அப்படின்னா வந்து இழுத்து பிடிக்க முடியாத, கண்ட்ரோல் ஆகாத அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பில் இருக்குங்க. வண்டி பழக்கத்துக்கு இன்னொரு 3 மாதம் 4 மாதத்தை பழக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வந்தாலும் நம்ம விற்பனை பதிவு போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா பூச்சி மாத்திரை கண்டிப்பாக கொடுத்துருவோமுங்க. நீங்களும் வாங்கிட்டு போய் உடனே பூச்சி மாத்திரை போடாமல் ஒரு 3 மாதம் கழித்து நீங்கள் ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வந்தீங்கன்னா மாடுகள் வயிறு உபாதைகள் ஏற்படாமல், கழிச்சல் ஏற்படாமல் நல்லா தெளிவாக தரமாக வந்து சேர்ந்துருக்குங்க. நம்மளும் பூச்சி மாத்திரையை போட்டுட்டு நீங்களும் வந்து கொண்டு போய் போட்டீங்க அப்படிங்கும்போது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வயிறில் வந்து புண்ணுகள் அதிகமாகும், தீவனம் எடுக்காதுங்க, கழிச்சல் ஏற்படும். அதனால் ஒரு 3 மாத காலத்துக்கு நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற காளை கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இது போல் கன்றுகள் அப்படிங்கிறது நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணிக்கலாமுங்க. காயடிச்சு காது வாட்டி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 11 மாதம் 12 மாதம் கன்றுகள் அதிக அளவில் வர்றதில்லை. வர்ற கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கில் வந்தால் நிறைய விரும்புகிறங்காட்டி எடுத்துக்கிறாங்க. 2 நாள் 3 நாள் அப்படிங்கிறது எந்த கன்றுகளையும் நம்ம மாடுகளையும் நம்ம வச்சிருக்கிறது இல்லைங்க. வர வர நம்ம படப்படன்னு விற்பனை செஞ்சுட்டே இருக்கிறோம். டெலிவரியும் வந்து எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொடுத்துட்டே இருக்கிறோமுங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போ எந்த பதிவு பார்த்தாலும் என்ன தேதி அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஃபோன் நம்பரையும் கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் நம்பரை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கன்று மாடு நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்து அர்ஜென்ட்டாக வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்ட்டா உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குறைஞ்சது 5 ரூபா அட்வான்ஸ் வாங்குறவங்க. நீங்கள் வேணும்னு வீடியோ பார்த்து புக் பண்ணினீங்க அப்படின்னா ஃபோன்பேலேயோ கூகுள் பேலேயோ நீங்கள் அட்வான்ஸ் போடுற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட புக் பண்ணி எடுக்க முடியுங்க. வீடியோவில் நீங்கள் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காராம்பஸ்ஸு கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. இதுவும் நல்லா பிளாக்கில் வரக்கூடிய காராம்பஸ்ஸு கிடாரி கன்று. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. இன்னுமே இந்த வயிறெல்லாம் அதங்கி வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்று நேர் கொம்பில் பயிர் கொம்பாக ஒரு அழகான ஒரு காராம்பஸ்ஸு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு அளவான விலையில் வேணும்னு நினைக்கிறவங்க, மாடு ஆழ நீளத்தில் நல்லா இருக்குங்க. நல்ல சட்டம், திமிழ் அமைப்பு நல்ல திமிழ் அமைப்புங்க. சின்ன முகத்தில் நல்லா காது கரு சிறுங்காதுலேங்க நேர் கொம்பில் பயிர் கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கன்று. வாழறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. காம்புகள் நாளும் நல்லா மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி தெளிவாக இருக்குங்க. தாடையில் மட்டும் பவுட்டு கீழே ஒரு துளி 2 வெள்ளை புள்ளி மட்டும் இருக்குங்க. அது போக உங்களுக்கு சுத்த காராம்பஸ்னால் தெளிவான காராம்பஸ்ஸு கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்கும். சுழி சுத்தமான கன்று. நல்ல நெட்டு போக்கில் நல்ல ஒரு வகை பெருமாடாக ஒரு நாளைக்கு வந்து சேரும். நல்ல மேட்சிங் அப்படின்னு நல்லா நிற்குங்க. நல்லா தெளிவான கன்று, நேர் கொம்பில் வேணும். பழைய வரைக்கும் மாட்டுக்கு பிறந்த காராம்பசு கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு காலத்தில் ஒரு 2 வருடம் 3 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதே கன்றுகள்லாம் வந்து ஒரு 50,000 to 75,000 வரைக்கும் இந்த தரத்தில் விற்பனை ஆகிட்டு இருந்ததுங்க. காராம்பசுகள் உற்பத்தி விவசாயிகளும் அதிகமாக பண்ணிட்டங்காட்டி விலையும் வந்து சற்று படிப்படியாக குறைஞ்சி ஒரு நார்மலான விலை எல்லாருமே வாங்கக்கூடிய விலையில் இருக்குதுங்க. கன்று இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்ட்டா ஒரு 27,000 ரூபாய் விலை சொல்லியிருக்கிறோம்னா ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்குறோமுங்க. நாளைக்கு மாடாய் சனையாய் நீங்கள் விற்றீங்கனாலும் ஒரு 50 to 60 ரூபா வரைக்கும் போகுங்க. மடி வந்து கன்று போட்டு விற்றீங்கனாலும் அன்றைக்கும் வந்து காராம்பசு மாடு கறவை மாடாக இருந்தால் ஒரு 1 ரூபா பட்ஜெட்டில் விற்பனை ஆகிற அளவுக்கு ஒரு தரமான மாடாகவும் வந்து சேருங்க. நல்லா வால் சனத்தில் தெளிவாக இருக்குங்க. 10 மாதமான சுழி சுத்தமான காராம்பசு கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. நம்ம போடுற வீடியோக்களில் எந்த மாடுகள் கன்றுகள் பிடிச்சாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக கேட்டுட்டு எந்த மாடு எந்த கன்று வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோன்பே கூகுள் பே மூலிமா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாமுங்க. டெய்லி வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. எந்த வீடியோ வந்தாலும் நீங்கள் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான வீடியோக்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்குங்க. மேலும் நாளை ஒரு நல்ல தகவலில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.